سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வுடைய ம- மகத்தான கிருபையின் காரணமாக இந்த கோடைக்கால பயிற்சி வகுப்பு கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அருள் செய்தான். கடந்த ஒரு மாத காலமாக தங்களுக்கெல்லாம் பள்ளி விடுமுறை இருந்தது. அந்த விடுமுறையை வீணான முறையில அங்கிங்கே சென்று கழித்து வீணாக்கி விடாமல் மஸ்ஜிதில் வந்து அழகான முறையில மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக தங்களுடைய பெற்றோர்கள் இங்கே தினமும் அனுப்பி வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க இந்த சிறப்புக்குரிய கோடைக்கால பயிற்சி வகுப்புக்கு ஒரு மாத காலம் வந்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கோடைக்கால பயிற்சி வகுப்பு இன்றோட நிறைவு பெற்றது, பரிசு கொடுத்துருவோம். ஏதோ ஒரு மாசம் வந்தோம், பள்ளிவாசல்ல இருந்தோம், படிச்சோம், பரிசு வாங்கணும், போனோம் அப்படின்ற மாதிரி உங்க வாழ்க்கை இருக்கக்கூடாது. நீங்க இனி வரக்கூடிய காலத்துல உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அப்படியே வித்தியாசமாக இருக்கணும். ஒழுக்கம், பேணுதல் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மல்லா அதுபலகு வலா இல்மலா. யார் ஒருவருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவர்களுக்கு கல்வி இல்லை. ஒழுக்கம் இல்லாத கல்வி பிரயோஜனம் அளிக்காது. அதனால நீங்க வந்து ரொம்ப பேணுதலான பிள்ளைகளாக இருக்கணும். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல பள்ளிகளுக்கு நீங்க படிக்க சென்ற போதும் ஸ்கூல்ல இருந்து வந்த பிறகு பள்ளிவாசலுடைய தொடர்புலேயே இருக்கணும். ஐவேளை தொழுகைய நேரமா தொழக்கூடிய பிள்ளைகளாக நீங்க மாறிடணும். அஞ்சு வேளை தொழுகைய கரெக்டா தவறாம தொழுவணும். நம்ம முதல் நாள் பாடம் துவங்கும் போது சொன்னோம், உங்களுக்கு சலவாத்து ஓதுற பழக்கத்தை வச்சுக்கணும்னு சொன்னோம். சலவாத்து யார் அதிகமா ஓதுனீங்க? இந்த ஒரு மாசத்துல அதிகப்படியா சலவாத்து ஓதுறவங்களுக்கு பிரைஸ் உண்டுன்னு சொன்னோம். யார் யார் எவ்வளவு சலவாத்து ஓதுனீங்க? எல்லாருக்கும் சலவாத்து ஓத தெரியுமா? தினமும் நூறு சலவாத்து ஓதுன்னு சொன்னோமே, ஓதுனீங்களா எல்லாரும்? யார் யார் ஓதுனீங்க? நூறு சலவாத்து தினமும் ஒரு நாள் விடாம ஓதுனவங்க யார் யார் கை தூக்குங்க. ஒரு நாள் விடாம ஓதுனீங்களா? இல்லையா? ஒரு நாள் விடாம ஓதுன பிள்ளைங்க யாருன்றது குறிச்சுக்கிறேங்க.
இப்ப செலவாத்து யார் ஒரு நாள் நீ ஆ? கொஞ்ச நாள் நீ நான் ஒரு முப்பது நாள்,
யாரு ஃபுல்லா ஓதுனது?
இருபது நாள் தொடர்ந்து.
இருபது நாள் ஓதுனீங்களா? சரி, யார் யார் எவ்வளோ செலவாத்து ஓதுனீங்க, எத்தனை நாள் விடாமல் ஓதுனீங்கன்ட்டு அவங்கள்ட்ட உங்களுடைய கணக்கை கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் தனியாக பரிசு உண்டு. ஓகேயா? சரி, இனி வரக்கூடிய காலத்தில் அதாவது அல்லாஹ் தாலா தனது திருமறையில் கூறுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமான்னு அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நமது உயிரில் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ரசூலுல்லாஹ் மேலே ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்கிறான் அல்லாஹ். எந்த நேரமும் அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. போய் கவனிங்க, எந்த நேரமும் ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. அது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்களும் ஸலவாத்து ஓதுங்கன்றான். அல்லாஹ்வும் மலக்குமாரும் இதை செய்கிறாங்க, நீங்களும் செய்யுங்கன்றான். அப்போ அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான செயல் என்னது? ஸலவாத்து ஓதுறது. அதனால நீங்க எல்லாருமே வந்து வளமையா வச்சுக்கிடணும். காலையில எழுந்திரிச்ச உடனே முதல்ல செய்ய வேண்டியது, கண்ணை முழிச்ச உடனே உடனே பல் தேய்க்க போறது அதெல்லாம் அப்புறம். கண்ணை முழிச்ச உடனே முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது பாரிக் வஸல்லிம் சொல்லிட்டு முடிஞ்சா ஒரு நூறு ஸலவாத்து இல்ல முதல்ல கண் முழிச்ச உடனே ஸலவாத்து சொல்லிட்டா அன்னைக்கு இருக்கிற பலா முசீபத்து நம்மளை விட்டு போயிடும். எந்த விதமான பலா முசீபத்தும் இல்லாம வாழ்க்கை வாழணும்னு சொன்னா நாம செய்ய வேண்டியது ஸலவாத்து ஓதணும். காலையில எழுந்திரிச்ச உடனே ஸலவாத்து ஓதிட்டு எழுந்திரிச்சு தண்ணியை குடிச்சிட்டு பல் தேய்ச்சிட்டு ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆயிட்டு முதல்ல வந்து பிஸ்மில்லா சொல்லி உட்காருங்க. முசல்லால உட்கார்ந்துட்டு ஒரு நூறு தடவை ஸலவாத்து ஓதுங்க. அந்த ஸலவாத்தை ஓதிட்டா உங்களுக்கு அறிவு ஞானத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான், ஞாபக சக்தி அதிகமாகும், கல்வி ஞானம் அதிகமாகும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான பிள்ளையா ஆயிடுவீங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத் கிடைக்கும். தரித்திரியம் உங்க வீட்டு வாசல கூட எட்டி பார்க்காது. ஸலவாத்து யாரு சிறு பிள்ளையும் சரி பெரிய ஆள் யாரா இருந்தாலும் சரி, ஸலவாத்து யாரு ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை தான் அல்லாஹ் நிறைவா தருவான். நிறைய பேர் கோடீஸ்வரனா இருப்பாங்க, ஆனா நிம்மதி இல்லாம இருப்பாங்க. நிறைய பேர் செல்வந்தரா இருப்பாங்க, ஆனா நோய் நொடியில சிக்கிக்கிட்டு மருந்து மாத்திரை வேதனைகள் சோதனைகளை சிக்கி போயிருப்பாங்க. ஆனா ஸலவாத்து ஓதக்கூடியவர்கள் பாருங்க, ஏழ்மையில இருந்தாலும் சரி கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு மனக்கவலையே இருக்காது. ஸலவாத்து ஓதுறவங்கள அல்லாஹ் எந்த நாளும் சிறப்பா வைப்பான். அதனால பலா முசீபத்து கிட்டவே வராது. அதனால நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும், தொடர்ந்து தினமும் ஸலவாத் ஓதிடணும். நூறு தடவை ஸலவாத் ஓதிட்டீங்கன்னா அன்னைக்கு என்ன தேவையோ அத்தனை ரிஸ்கையும் அல்லாஹ் தந்துடுவான். அது வேலை தொழுகையை ஒழுங்கா தொழுவணும், ஸலவாத் ஓதணும், கலிமா ஓதணும், குர்ஆன் ஓதணும். இதை மட்டும் வளமையா செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிடுவான். உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்வே பரிபூர்ணமா பூர்த்தி செஞ்சிருவான். அதனால எந்த விதமான ஆபத்துகளோ விபத்துகளோ நோய் நொடிகளோ பலா முசீபத்துகளோ கஷ்டங்களோ வறுமை பஞ்சம் ஒருத்தருக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா அவர் தினமும் ஸலவாத் ஓதணும். ஸலவாத் ஓதிட்டாலே போதும், அந்த வீட்டுல இருக்கிற பலா முசீபத்து வறுமை பஞ்சம் அவங்க வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு ஓடி போயிடும். அதனால உங்களுக்கு கல்வி ஞானம் அறிவு ஞானம் அதிகமா அதிகப்படியா வரணும், படிப்பு நிறைய வரணும், செல்வ செழிப்பு நிறைய வரணும், நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா வரணும்னு சொன்னா ஸலவாத் ஓதிருங்க. நைட்டு படுக்கும் போது தூக்கம் வரலன்னு சொல்லி பல பேர் தூக்க மாத்திரை போடுவாங்க. அல்லாஹ் முன்னிட்டு ஸலவாத்தை நூறு தடவை ஓதிட்டு படுங்க, அழகான முறையில தூக்கம் வரும். புரியுதா? நிம்மதியா இருக்கும், வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க சிறு பிள்ளைங்க இந்த கோடைக்கால பயிற்சி வகுப்புக்கு வந்தீங்க, இங்க என்ன படிச்சீங்களோ அதன்படி நடக்கணும். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலத்துல தீய பசங்களோட கெட்ட பசங்களோட கெட்ட பேச்சு பேசுறவங்க, ரோட்ல கோலி விளையாடுறவங்க, இந்த பொறுக்கிங்கெல்லாம் சுத்துற பசங்க, இவங்களோட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க கூடாது. கெட்ட பேச்சு பேசுறவங்க அவங்களோட எல்லாம் தொடர்பு வச்சுக்க கூடாது. எந்த நேரமும் செல்போன் பார்த்துக்கிட்டு செல்போன்ல கேம் விளையாடுறது, வீடியோ கேம் விளையாடுறது, பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்ல போகவே கூடாது. செல்போன்ல கேம் இருந்துச்சுன்னா அதை டெலிட் பண்ணிடணும். செல்போன்ல கேம் விளையாடுறதோ செல்போன் பார்க்கிற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. படிப்புல கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ஸ்கூல்ல வந்து கெட்ட பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட தொடர்பு வச்சுக்க கூடாது. நம்ம உண்டு நம்ம படிப்பு உண்டுன்னு வந்துடணும். ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டுல வந்த உடனே தொழுதரணும். சாயங்காலமானா பள்ளிவாசலுக்கு வந்துடணும். காலையில சாயங்காலம்னா பள்ளியுடைய தொடர்புலயே இருக்கணும். உங்க வாழ்க்கை ஃபுல்லா பள்ளியுடைய தொடர்புலயே வாழ்க்கையை கழிக்கணும். நல்லவருடைய சுகத்துல இருக்கணும். தீய பசங்களோட சேரவே கூடாது. புரியுதா? அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அல்லாஹ் நம்மளை வந்து சலாமத்தாக்கி தருவான். புரியுதா? பாப்பா அம்மாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். இந்த மதரசால போய் சேர்த்தப்பா அந்த புள்ள நல்ல பையன் ஆயிட்டான், நல்லா ஓதி நல்ல ஒழுக்கமா இருக்கிறான்னு சொல்லணும். ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஒழுக்கமாக இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கல்வி பிரயோஜனமாக இருந்ததாக இருக்கும், உங்க வாழ்க்கை மேன்மையாகும். புரியுதா? அதனால நல்ல பிள்ளையாக வாழணும், பெற்றோர்களை மதிக்கணும். பாப்பா அம்மாவை எதிர்த்து பேசுறது, குடும்பத்துல வந்து பிடிவாதம் முடிச்சு பேசுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அப்பா பிள்ளைங்களா நீங்க எல்லாம் உங்களுக்குள்ள உறுதி எடுத்துக்கிடணும். உங்க வாழ்க்கையில உங்க நாவுல எக்காரணத்தை கொண்டும் பொய் பேசவே கூடாதுன்றதை உறுதி எடுத்துக்கிடணும். அது கிதுபு ஏற்குழல் ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய் பேசுறது ஈமான தின்றும் சொல்றாங்க. கமா தாக்குல் நாருல் ஹதப, நெருப்புல எரியும் போது விறகு எப்படி எரிஞ்சிருது, அந்த மாதிரி ஈமான பொய் சாப்பிட்டுருமா. எந்த சூழ்நிலையிலும் உங்க நாவுல என்ன வரக்கூடாது, பொய் பேசக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுறது, அடுத்தவர்களை பத்தி கழுவுறது, யார் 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 கூலி மூட்டி கொடுக்கறது, ஃபித்னா பசாத் பண்றது, இந்த மாதிரி காரியங்கள் செய்யவே கூடாது. யாராவது அந்த மாதிரி பேசுனாங்கன்னா அவங்க பேச்சு கேட்க கூடாது. அடுத்தவர்களை பத்தி தப்பு தப்பா நம்மள்ட்ட ஒண்ணு வந்து சொல்றாங்கன்னா அவன் என்ன செய்வான், நம்மளை பத்தி அவன் அங்க போய் சொல்லிக் கொடுப்பான். அதே மாதிரி அதனால யாராவது யாரையாவது பத்தி நம்மள்ட்ட கழுவிட்டு இருந்தாங்கன்னா அது இன்ட்ரெஸ்டா கேட்க கூடாது, அதுல இன்ட்ரெஸ்ட் வரக்கூடாது. எப்பா அடுத்தவங்களை பத்தி பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிடணும். அப்படி பேசினா என்ன ஆகும்னா நம்முடைய பாவமெல்லாம் அழிஞ்சு போய், நம்மளுடைய நன்மையெல்லாம் அழிஞ்சு போயிடும், நம்முடைய பாவமெல்லாம் அதிகமாயிடும். அதனால யாரையும் பத்தி பேசக்கூடாது. நம்ம யாரையாவது தப்பா பேசணும்னா அவங்களுடைய பாவத்தை எல்லாம் எல்லாம் எடுத்து நம்ம பேர்ல எழுதிடுவான். நாளைக்கு மறுமையில போகும்போது நன்மையெல்லாம் நினைப்பாங்க. ஏன்னா யாரை பத்தியும் புறம் பேசக்கூடாது, யாரை பத்தியும் ஃபித்னா பசாத் பேசக்கூடாது, யாருடைய பேச்சு பேசக்கூடாது. நம்ம நாக்குல பொய் வரவே கூடாது. புரியுதா? நம்ம நாவுல வந்து உண்மையை மட்டும் பேசணும், சலவாத் அதிகமா ஓதணும், கலிமா அதிகமா ஓதணும், சிக்கர் செய்யணும், அல்லாஹ் வந்தா சிக்கர் செய்யணும், குர்ஆன் ஓத தெரிஞ்சுக்கிடணும். நீங்க எல்லாருமே குர்ஆன் ஓதுறீங்களா? உங்க எல்லாரும் யார் யார் குர்ஆன் நல்லா ஓத தெரியும்? பா குர்ஆன் நல்லா ஓதுவீங்களா இல்ல எல்லாரும் கை தூக்குறீங்களா? குர்ஆன் நல்லா ஓத தெரிஞ்சா கூட கை தூக்குங்க. சரி, இந்த மஸ்ஜிதுல காலை மாலை மதரசா நடக்குது. அதுல வந்து நீங்க எல்லாம் ஓதி குர்ஆனை நல்லா ஓத கத்துக்கிடணும். புரியுதா? இன்ஷா அல்லாஹ் இனிமேல் உங்க எல்லாரையும் நாங்க எங்க பார்க்கணும்? இந்த பள்ளிவாசல பார்க்கணும். அத்தனை பேரும் தொழுகைக்கு வரணும். ஸ்கூலுக்கு போற நேரம் போக மீதி நேரம் எங்க வந்துடணும்? பள்ளிவாசலுக்கு வந்துடணும். அதே மாதிரி நம்ம பள்ளிவாசல்ல ஞாயிற்றுக்கிழமை காலையில சலவாத்து நாரியா நடக்குது. அந்த சலவாத்து நாரியால உங்க எல்லாரையும் நாங்க பார்ப்போம். எல்லாரும் சுபத்துல வந்துடணும், தொழுதுட்டு சலவாத்து நாரியால கலந்து விடணும். வெள்ளிக்கிழமை ராத்திரி என்ன நடக்குதுங்க?
சலாத் மஜ்லிஸ்.
சலவாத் மஜ்லிஸ் நடக்குது. அந்த சலவாத் மஜ்லிஸ்ல எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கிடணும். ஓகேயா? வருவீங்களா? ஆஹ் அதே மாதிரி நோம்பு மாசம் வந்தா தௌபா மஜ்லிஸ் முப்பது நாளைக்கு நடக்கும். அந்த தௌபா மஜ்லிஸ்லயும் கலந்துக்கிடணும். இந்த பள்ளிவாசல்ல தினமும் அல்லாஹ் ரசூலுடைய போதனைகள் நடந்துகிட்டே இருக்கும். மதரசா நடக்குதோ, என்னென்ன நற்காரியம் நடக்குதோ எல்லா இடத்துலயும் கலந்துக்கிடணும். பள்ளிவாசல்ல கூடவே தான் ரசூலுல்லாஹ் இருக்க சொன்னாங்க. பள்ளிவாசல்லே தான் தன்னுடைய வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் கழிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்வதா இருந்தாலும் மஸ்ஜிதுக்கு வந்துருவாங்க. எந்த விஷயம், எந்த ஒரு ஒரு மழை பெய்யுது, ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருந்தா கூட உடனே எங்க வந்துருவாங்க? மஸ்ஜிதுக்கு வந்துருவாங்க. மஸ்ஜிதுல இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்குது. மஸ்ஜிதுல அதிக நேரம் நீங்க கழிச்சா அல்லாஹ்வுடைய ரஹமத்திலேயே இருந்துகிட்டு இருந்தா அல்லாஹ் நம்மளை சந்தோஷமா வச்சிருப்பான். அல்லாஹ்வுடைய ரஹமத்திலேயே நம்ம இருக்கணும், மஸ்ஜிதிலேயே இருக்கணும். வீட்டுல அதிக நேரம் இருக்கிறதுனால நன்மை கிடையாது. மஸ்ஜிதுல அதிக நேரம் இருக்கணும். வீட்டுல அம்மா அப்பாவோட, மனைவி மக்கள், குடும்பத்தோட, பிள்ளைகளோட இருக்கணும். அது போல மீதி நேரம் முழுக்க எங்க இருக்கணும்? மஸ்ஜிதுல இருக்கணும். மஸ்ஜிதுல இருந்துகிட்டு ஸலவாத் ஓதிக்கிட்டே இருக்கணும். மஸ்ஜிதுல வந்துட்டா உலக பேச்சு பேசக்கூடாது. மஸ்ஜித் உள்ள வந்துட்டு உலக பேச்சைய பேசினா நம்ம செஞ்ச அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்ம நன்மையெல்லாம் அல்லாஹ் அழிச்சு விட்டுருவான். உலக பள்ளியில வந்து வீண் பேச்சு பேசக்கூடாது. அதே மாதிரி பள்ளியுடைய பொருட்கள் எந்த பொருட்களும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. பள்ளிவாசல் பொருட்களை சாப்பிடக்கூடாது. நம்ம தான் பள்ளிவாசலுக்கு காணிக்க போடணும். பள்ளிவாசல்ல வந்து என்னத்தை அனுபவிச்சாலும் சரி, அதுக்கு ஏதாவது ஒரு ஹதியாவை போட்டு போயிடணும். பள்ளிவாசல்ல இருக்கிற பொருட்கள் எதையுமே தெரிஞ்சோ தெரியாம கூட வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. புரியுதா? அல்லாஹ் பரக்கத் செய்வான். அல்லாஹ் உங்க எல்லாருக்கும் கல்வி ஞானத்தை கொடுப்பான், நீண்ட ஆயுசா கொடுப்பான், ஆஃபியத்தை சலாமத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களை எந்த காலமும் சந்தோஷமா வைப்பான். புரியுதா? ஒற்றுமையா இருக்கணும். யாரோட தப்பான பேச்சுகள் பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது. பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடக்கணும். பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதிகப்படியா செலவாத்து ஓதணும், குர்ஆன் ஓதணும், மஸ்ஜிதுக்கு வந்துடணும். செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை செய்வான். அல்லாஹ் உங்க எல்லோருக்கும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு உங்க எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, நிம்மதியை கொடுத்து உங்க பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுசை கொடுப்பான். பெற்றோர்களை ரொம்ப மதிக்கணும். வீட்டுக்கு போன உடனே சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹுன்னு சொல்லி சலாம் சொல்லி தான் வீட்டுக்குள்ள போகணும். ஓகேயா? எல்லாரையும் மதிக்கணும், அன்பா நடந்துக்கணும், எல்லாரோடும் முகப்பத்தா இருக்கணும். யாரை யார் பார்த்தாலும் முதல்ல சலாம் சொல்லிடணும். ஆ? இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.